5 லேக்கில் ஒரு கம்பி கூட வாங்க முடியாது. அப்படியா? என்ன டாடி இப்படி சொல்லிட்டாங்க? 5 லேக்கில் ஒரு கம்பி கூட வாங்கி கட்ட முடியாதான் டாடி? என்ன டாடி அநியாயமாக இல்லை? ஏன் முடியாது? நாங்கள் என்ன பேலஸை கட்டுறதுக்கு சொல்கிறோம்? அப்படிலாம் இல்லைங்க. நாங்கள் ரொம்ப பூர் ஃபேமிலிங்க டாடி. கரெக்டு டாடி? ஆமாம், நாங்கள் ரொம்ப பூர் ஃபேமிலி. ஸோ அதனால் நாங்கள் வந்து சின்ன பெரிய பேலஸ்லாம் எங்களுக்கு கிடையாது, வேண்டாம். எங்களுக்கு சின்னதாக ஒரு வீடு. அந்த டைலாக் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பெரிய மலையோரத்தில் எப்போ நினச்சாலும் மழை வந்துட்டு சுற்றி பார்க்க பச்சை பசேன்னு அந்த இடத்துல ஒரு குட்டி வீடு இருந்தால் அழகாக நமக்கு நாமளே அந்த மாதிரி. கூப்பிட்டுறேன் ஜோக்கர். எப்படின்னு கூப்பிட்றது? வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா போதும் வந்துடுவீங்களா? சகோதரி பேசியதற்கு நன்றி. ஓகே பிரதர், சங்கரபாண்டி பிரதர் சொல்லுங்கள். Sister going to eat first time speak. ஐயோ, இப்போ சாப்பிட்ணுன்னா நைட் டின்னர் தாங்க சாப்பிட முடியும். அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வீட்டில் போய் சமைச்சு சாப்பிடணும். 3 லட்சத்தில் குடிசை வரும். பரவாயில்ல, குடிசை கட்டிக்கிறேன். குடிசை வீட்டில் இருந்தால் நான் குறைஞ்சிருவோமா என்ன? குடிசை வீட்டிலே கட்டிட்டு இருக்கேன். 3 லட்ச ரூபாயில் குடிசை தான் பண்ணணும், அதையும் கட்டிக்குவோம். என்ன டாடி? ம். குடிசையில் இருக்கிறோமோ கோபுரத்தில் இருக்கிறோமோங்க, எங்கே இருந்தாலும் நமக்கு பிடிச்ச இடத்துல இருக்கணும். அதுதானே சந்தோஷம். மாடி வீட்டில் இருந்தாலும் நமக்கு பிடிக்காம அங்கே இருக்கிறத விட குடிசை வீட்டில் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் எனக்கு அது ஓகே தான். அதனால் நாங்கள் எப்படி கட்டினாலும் சரி, அது எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்கள் இடம் இதுதான், இங்கே தான். ஐசு சிஸ்டர், இல்லை சிஸ்டர், சாப்பிடவே இல்லை. ஆமாம் சங்கரபாணி பிரதர், 2 பேர் இருக்கிற மாதிரி தான் சொல்கிறேன். 2 பேர் கிடையாது, நாங்கள் 6 பேர். எங்கள் வீட்டில் எங்களை தாண்டி 4 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தான் மெயினாக. ஸோ அதனால் அவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்கள் சும்மா கொஞ்சம் ஒரு சைடில் இருந்துக்குவோம். கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம், 4 பொன் குழந்தைங்க எங்களுக்கு, 4 பெண் பிள்ளைகள். ஐசு சிஸ்டர், சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பிட்டீங்க? அந்த பாபா குட்டி தானே டாடி அது இங்கே படுத்துருந்துச்சு. இன்னொன்று இருந்துச்சு, அது எது? அதுதானே அது? ஓ, அதோட அது சின்னதா? என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்க? ஓ, எதுக்கு சிஸ்டர்? ஓ, ஷாக் ஆயிட்டீங்க. நம்ம டாம்சி, பப்பல், பாப்பா, பிங்கி, பட்டர்ஃப்ளை இவங்க தான், வேற யாரு? எதுக்கு ஷாக் ஆனீங்க? ஓ, எதுக்கு? ஷானு ஹாய் டாடி.
அப்படிங்களா? தமிழ் வீடியோஸ் லைக்கே வரலங்க. நம்ம லைவ் வீடியோவை 2 முறை டச் பண்ணுங்க. 2 டைம் டச் பண்ணுங்க. இங்கே வேர்க்கல ரெடி, நல்லா தான் இருக்குது. காற்றுல கொஞ்சம் சிலு சிலுன்னு இருக்குது, சிலு சிலுன்னு இருக்குது. சசிகுமார் hello hi. லைவை 2 முறை தட்டவும். செல்லம்மா தட்டா தட்டுங்க. எம்ஆர் வணக்கம். வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. லைக்கு போடுங்கப்பா, 2 முறை தட்டுங்க. லைவ் வீடியோவை டப் டப் தட்டவும். இந்த இடம் இது துபாய் குறுக்கு சந்தைங்க. Sathish hi, MR hi. Dub dub cute லைக்குப்பா, like. Satishkumar hi. ம் இது லாங் ப்ரெஸ் பண்ண போதுமே. அப்படியா? லாங் ப்ரெஸ் பண்ணால் போதுமா? டபுள் டச் இல்லையா?